ராகவேந்திரா பத்தி நான் ஆல்ரெடி நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், சரிங்களா?
पालितस्थले गले विलम्बिताम्बुजङ्गतुङ्गमालिका।
ஆனா அதுல எனக்கு ஒரு கரெக்ஷன் இருக்கு.
हर हर शिव शंकर नीलकंठ गंगाधर।
ராகவேந்திரா வந்துட்டு இந்த ருத்ர தாண்டவம் ஆடுவார்கள் இல்லையா?
मृगनयन छाए माथे।
ஆக்சுவலி தக்ஷனினுடைய மகளாக தாக்ஷாயணியாக வந்துட்டு பார்வதி தேவி வந்துட்டு பிறக்கிறாங்க, சரிங்களா? தன்னுடைய கணவனை அழைக்காம மற்ற எல்லாரையும் அழைச்சு முக்கியமான யாகம் பண்ணும்போது அதை பார்த்துட்டு வர போகும்போது சிவபெருமான் தடுக்கிறாரு. சிவபெருமான் தடுத்தும் சக்தி போறாங்க, போயிட்டு நீதி கேட்கறாங்க. ஆனா யாருமே வந்துட்டு அந்த இடத்துல அவங்களுக்கு தகுந்த நீதி சொல்லல, அவமானப்படுத்தப்படுறாங்க. அவமானத்தை தாங்கிக் கொள்ள முடியாத பார்வதி தேவி ஓடி போய் அந்த அக்னி குண்டத்திலே விழுந்துட்டாங்க. விழும் பொழுது சிவபெருமான் இதை உணர்ந்து ஓடி வந்து சிவபெருமான் ருத்ர தாண்டவம் ஆடுவாரு. தாட்சாயினி எரிந்து கொண்டிருந்த உடலை எடுத்து தனது கையில் வைத்துக் கொண்டே ருத்ர தாண்டவம் ஆடுவாங்க, அப்படித்தானே? அப்படி ஆடும் பொழுது அம்மனினுடைய பாகங்கள் பூலோகம் முழுவதும் விழுந்தது. அதெல்லாம் வந்துட்டு புண்ணிய தலங்கள் அப்படிலாம் சொல்லப்படும். அந்த கதைகள் எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு எனக்கு தெரியல, பட் இது ஆன்மீகம் படித்தவர்களுக்கு தெரியும். அது போலதான் வந்துட்டு ஆகுமே தவிர இவங்க ரிட்டர்ன் வந்துட்டு சிவபெருமானுக்கு இவங்களுக்கு ஒரு ஃபைட் சீன் வந்து சிவபெருமான் வந்துட்டு நெத்தியிலிருந்து நெருப்ப விட்டு சக்தியை வந்துட்டு எரிச்சு சாம்பலாக்குற கதையெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இது பிழைதான், இது சரியான வரலாறு இல்லை என்னை பொறுத்தவரை. உங்களுக்கு தெரிந்தால் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, சரிங்களா? ஏன்னா நான் கூட தெரியாம இருக்கலாம். இல்லை என்றால் உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு புத்தகத்தை எனக்கு ரெஃபர் பண்ணுங்க, நான் படிச்சுட்டு நான் அதையும் வந்துட்டு வெளியிடுறேன். அதற்கு பிறகு வந்து பார்க்கும்பொழுது